தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 51, இறை திருவசனம் 12. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார். உங்க கிருபதான் என்ன தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்ன நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்ன தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்ன நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபதான் என்ன தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்ன நடத்துகின்றது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபதான் என்ன தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்ன நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே.
ஆற்றலும் அரணுமான இறைவா, அளவு கடந்த விதத்தில் எம்மை அன்பு செய்பவரே, எம்மை நேசிப்பவரே, எமக்குள் வாழ்பவரே, இந்த நாளிலே காலையிலிருந்து உமது கிருபை எங்களோடு இருந்து எம்மை பாதுகாத்து வழி நடத்தியதை நாங்கள் நினைத்து நன்றி கூறுகிறோம். அன்பு இறைவா, நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான நன்மைத்தனங்களால் எம்மை நிறைவுறச் செய்து வருபவரே, இந்த நாளிலும் கூட உமது நன்மைத்தனம் எங்களை தாங்கியது, வழி நடத்தியது அனைத்திற்கும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மாறாத கிருபையை எங்கள் மீது பொழிந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். ஆமாண்டவரே, உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இருந்த நேரத்திலெல்லாம் எம்மை சூழ்ந்திருந்து பாதுகாத்த உமது தயவிற்காக நன்றி கூறுகின்றோம். உமது வல்லமையினால் எம்மை நிரப்பினீர், உமது ஆற்றலினால் எம்மை வழி நடத்தினீர், உமது சக்தியினால் எம்மை இந்த நேரத்தில் உம் பாதத்தில் அமர வைத்திருக்கிறீர் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் தஞ்சமானவரே, எங்கள் புகலிடமானவரே, எங்கள் கோட்டையானவரே, எங்களுக்கு எல்லாமும் ஆனவரே, உமது பிரசன்னத்தில் அமரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீரே ராஜா, உமக்கு நன்றி. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார் என்ற வார்த்தையை இதோ இந்த நேரத்திலே நீர் எமக்கு கொடுத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் உரைத்ததை உமது திருவுளப்படி இந்த நாளிலே நீர் நடத்தி வைத்தீர். நன்றி இறைவா. எம்மை காண்பவராக, காப்பவராக, எம்மில் வாழ்பவராக, எமக்குள் இருப்பவராக, நித்தியராக, நிரந்தரமானவராக இருக்கிறீர. இந்த இரவு நேரத்தில் பல்வேறு இடத்துல மழையினால் ஒதுங்க இடமின்றி, அமர இடமின்றி, கேட்பாரின்றி இருக்கின்ற அத்தனை ஏழை உள்ளங்களையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அடிப்படை வசதி கூட இல்லாமல் தவித்து வாழுகின்ற அந்த பிள்ளைகளை இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி நிறை உள்ளத்தோடு உம் பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம் இறைவா. அந்த பிள்ளைகளுக்கு நீர் நல்லதொரு பாதுகாப்பான சூழ்நிலையை கொடுக்க வேண்டுமாய் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஜீவிக்கிறவர். முழுமையாக எங்களது ஜெபங்களை, எங்கள் விண்ணப்பங்களை நாங்கள் நினைத்ததற்கு மேலாக செய்து ஆற்றி எங்களை நிரப்பி வருகின்றவர் நீர் ராஜா. எனவே இப்படிப்பட்ட நாட்களிலே தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். நவம்பர் மாதத்தில் இருக்கிறோம் தகப்பனை. இறந்த அனைத்து ஆத்துமாக்களையும் சிறப்பாக இந்த நேரத்தில் உத்திரிக்க நிலையில் உள்ள ஆத்மாக்கள், மறக்கப்பட்ட குருக்கள், கன்னியர்களை சிறப்பான விதத்திலே நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் தகப்பனே. உமது இறையாட்சி பணிக்காக உழைத்து இந்த நாட்களில் அந்த குருவாகனவர்களை, கன்னியர்களை நினைத்து கூட பார்க்க இயலாமல் இருக்கின்ற அந்த அவர்களின் ஆன்மாவிற்காக ஜெபித்து இந்த இரவை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. இன்னுமாய் சிறப்பான விதத்திலே தகப்பனே, பல்வேறு விதமான தேவைகளோடு இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் இந்த இரவிலே உமது காவல் தூதர்களும் செராஃபின்களும் 24 மூப்பர்களும் துணையாயிருந்து பாதுகாத்தருள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அனைவரையும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசிர்வதித்து இந்த இரவை வழிநடத்தியருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.